அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையின் முதல் வரி. தீங்கு இழைப்போருக்கு இறை ஆட்சியில் உரிமை இல்லை என்று உங்களுக்கு தெரியாதா என்று கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை பார்த்து புனித பவுல் இந்த கேள்வியை எழுப்புகிறார். தங்கள் சகோதர சகோதரிகளுக்கு எதிராக தீங்கு இழைப்பவர்கள் தங்களைப் போல் அவர்களை அன்பு செய்யாமல் திரு சட்டத்தை மீறி செயல்பட்டு இந்த உலகில் சாத்தானின் பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருப்பதால் அவர்கள் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது, இறை ஆட்சியிலும் பங்கு பெற முடியாது என்ற ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். தங்களைப் போல் பிறரை அன்பு செய்பவர்கள் திரு சட்டத்தை முழுமையாக நிறைவேற்றுகிறார்கள் என்று புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தையிலும், ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் இறை வார்த்தையிலும் சொல்லுகிறார். தங்களைப் போல் பிறரை அன்பு செய்து வாழ்கிற மக்கள் கடவுளின் பிள்ளைகளாக வாழ்கிறார்கள் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழும் போது ஆண்டவர் இயேசுவின் வலப்பக்கம் இருக்கிற செம்மறி ஆடுகளாக நாம் இருப்பதால் நாம் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்வோம் என்றும், நம்மை போல் பிறரை அன்பு செய்ய தவறி பிறருக்கு தீங்கு செய்யும் போது இயேசுவின் இடப்பக்கம் நிற்கிற வெள்ளாடுகளாக நாம் இருப்பதால் நாம் நரகத்திற்கு தள்ளப்படுவோம் என்றும், இறுதி நாளின் தீர்ப்பு பிறருக்கு நாம் செய்த நன்மை தீமையின் அடிப்படையில் தான் இருக்கும் என்றும் ஆண்டவர் இயேசு புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நரகம் நமக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இடம் அல்ல. மாறாக நரகம் சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் கடவுளால் ஏற்பாடு செய்யப்பட்ட இடம் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. ஆனால் கடவுள் நமக்கு ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற இடம் விண்ணக ராஜ்யம் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் பிறருக்கு நன்மை செய்து வாழ்வோம்.
இறுதி மூச்சு வரையிலும் பிறருக்கு நன்மை செய்து வாழ்வோம். பிறருக்கு நன்மையே செய்து வாழ்வோம். பிறருக்கு நன்மை மட்டும் செய்து வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். அந்த விண்ணக ராஜ்யத்தையும் நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்திருக்கிறீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் எங்கள் வாழ்நாள் முழுவதும் பிறருக்கு நன்மையே செய்து வாழ்ந்து இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் சுடர் வீசும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.